ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல திமுக சார்பாக ஒரு தேர்தல் பாட்டு ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் அதுதான் மக்களோட முடிவு அப்படிங்கிற பாட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டு அந்த காலகட்டத்துல செம்மையா எல்லாருமே வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நான்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டை எப்பவுமே ஹம் பண்ணிட்டே இருப்பேன். நேத்து அதே மாதிரி ஒரு பாட்டை நம்முடைய சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு மேடையில பாடியிருந்தாரு. பட் அந்த பாட்டானது கலைஞர் கருணாநிதி இருக்கார் பாருங்க, அவரை பயங்கரமா திட்டி எழுதின பாட்டு. அந்த காலகட்டத்துல அதிமுக திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக எழுதின பாட்டு தான் அது. அந்த பாட்டை நம்முடைய சாட்டை துரைமுருகன் ஒரு மேடையில பாடியிருந்தாரு. அவர் அப்படி பாடினதுனாலேயே திமுக அரசானது என்ன பண்ணாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. சாட்டை துரைமுருகன் கைது பண்றதுக்கான காரணம் அந்த பாட்டு அப்படின்றதுனால அந்த பாட்டை இந்த நெட்டிசன்கள் பயங்கரமா வைரல் பண்ணி விட்டாங்க. பட்டி தொட்டி எங்கும் அந்த பாட்டு தான் பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. அந்த பாட்டும் அந்த பாட்டை சுத்தி நடந்த பொலிட்டிக்கல் கலைவரங்களும் திமுக உடைய மானம் எப்படி காத்துல பறந்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய ஊபிஸ்கள் வாங்கின பெத்த பெத்த பல்புகள் பெத்த பெத்த பல்புகள்லாம் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பல வருஷத்துக்கு முன்னாடி திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை திட்டுற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு அதிமுக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டானது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இன்றைய காலகட்டத்துல அந்த பாட்டை நிறைய பேர் மறந்து போயிருப்பாங்க. நாகூர் அனிஃபான்னு ஒரு சிங்கர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு திமுக காரர் தான். அவரு கலைஞர் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து ஏகப்பட்ட பாட்டு பாடியிருக்காரு. அதுல பர்டிகுலரா ஒரு பாட்டு செம்ம ஃபேமஸ். திமுகவுடைய மேடைகள் எங்க போட்டாலும் அந்த பாட்டை கண்டிப்பா போட்டுருவாங்க. அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி அதிமுக என்ன பண்ணிருந்தாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களை திட்டுற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி அந்த பாட்டினுடைய வரிகளை மாத்தி ரீமிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டை சாட்டை துரைமுருகன் ஒரு மேடையில பாடியிருக்காரு. திமுகவை விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது நடுவுல இந்த பாட்டையும் அவர் பாடியிருக்காரு. அந்த பாட்டை அவர் பாடினதுனாலேயே அவரை கைது செஞ்சிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. சாட்டை துரைமுருகனிடம் விசாரணை. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறாக பாடல் பாடியதாக சாட்டை துரைமுருகன் கைது. குற்றாலத்தில் கைது செய்யப்பட்ட சாட்டை துரைமுருகனை திருச்சி சைபர் கிரைம் போலீஸ் அலுவலகத்தில் வைத்து விசாரணை. சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் திரண்டதால் பரபரப்பு. இப்படி சாட்டை துரைமுருகன் அந்த பாட்டை பாடுறதுனால கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டு செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. போதா குறைக்கு ட்விட்டர் பக்கத்துல இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. சதிகாரன் கருணாநிதி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சரி, சாட்டை துரைமுருகன் பாடுன அந்த பாட்டை நீங்களும் பாருங்க.
எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பசுமையா ஞாபகம் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட் ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுச்சு. ஐயா சார் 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 சார், என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வாய்ஸ் பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வாய்ஸ் வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother. பாட்டை போட்டு பாட்டை போட்டு நாட்டை
இது மாதிரியான லிரிக்ஸ் இருக்கிறதுனால, கலைஞர் கருணாநிதி அவர்களை திட்டுற மாதிரி லிரிக்ஸ் இருக்கிறதுனால சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சிருக்காங்க. என்ன பிரிவின் கீழே கைது செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அந்த நேரத்துல வரல. அதுக்கப்புறம் ஒரு பிரஸ் மீட்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள்கிட்ட நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. இத மாதிரி உங்க கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகரை பாட்டு பாடினாரு அப்படிங்கிறதுனால கைது செஞ்சிருக்காங்களே, அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய சீமான் அவர்கள் ஒரு சவால் ஒண்ணு விட்டு, தோ நான் அந்த பாட்டை பாடுறேன், உங்களால முடிஞ்சா என்ன தூக்கி உள்ள வைங்களா பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சவால் விடுறாரு. சீமான் அவர்கள் சவால் விட்ட அந்த வீடியோவை பாருங்க. அவர் பாட்டு வேற பாடியிருப்பாரு, அதையும் கொஞ்சம் பாருங்க.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதினவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
இத மாதிரி சீமான் அவர்கள் அந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறமா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் சோசியல் மீடியால இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சத்தியமா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க இந்த பாட்டை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் இந்த பாட்டு தான் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் கைது பண்ணாம இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அந்த மேடையில பாடும்போது ஒரு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த பாட்டை நீ எப்படி பாடலாம் சொல்லிட்டு சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சாங்க பாருங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பாட்டு பல கோடி பேருக்கு போய் சேர்ந்திருக்கு. இந்திய அளவுல மட்டும் இல்லாம ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாவே இந்த பாட்டை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
இதனாலே திமுக மானம் போயிட்டு இருக்கு. இந்த சாட்டை துரைமுருகனை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு யாரு கேஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. தேவையில்லாத வேலையை பார்த்துப்புட்டு இப்ப பாருங்க திமுக மானம் உலகம் ஃபுல்லா நாறிட்டு இருக்கு. ஆல்ரெடி தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாரும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் முதல் உயர் நீதிமன்றம் வரைக்கும் திமுக அரசை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்த கொஞ்ச நேரத்திலே சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சதுனால இன்னும் திமுக பேரானது நாறிட்டு இருக்கு. போதா குறைக்கு அந்த பாட்டு வேற வைரலா போயிட்டு இருக்கு. வேங்கைவயல் விவகாரம் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னமும் அந்த குற்றவாளிகளை நீங்க இன்னும் கண்டுபிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை இப்பதான் உயர் நீதிமன்றம் கேட்டாங்க. அது குறித்துலாம் நடவடிக்கை எடுக்காம வெறும் பாட்டு பாடுறதுனால சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் திராவிட மாடல் அரசை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. போதா குறைக்கு முரட்டு ஊப்பி முத்துவேல் அப்படிங்கிற ஒரு ஃபேக் ஊப்பி ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணி அது இன்னமும் வைரலா போயிட்டு இருக்கு. இந்த சைட்ல அந்த வீடியோ போடுற தயவு செய்து பாருங்களேன்.
தலைவரே வணக்கம் தலைவரே, நான் தான் முரட்டுப்பி முத்துவேல் பேசுகிறேன் தலைவரே. என்ன தலைவரே இப்படி பண்ணிட்டீங்க? ஏன் தலைவரே சாட்டை துரைமுருகனை கைது பண்ணீங்க? சாட்டை துரைமுருகனாவது ஒரே ஒரு தடவை தான் மேடையில் சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதினு பாட்டு பாடினாப்புல. அவரை கைது பண்ணிட்டு இன்னைக்கு ஊர் உலகம் எல்லாமே இன்னைக்கு சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதினு பாட்டு பாடிக்கிருக்கு தலைவரே. அப்படி ஒரு பாட்டு இருந்ததாவே பல பேர்த்துக்கு தெரியாது தலைவரே. ஆனால் இன்னைக்கு அந்த பாட்டை ரீ ரிலீஸ் பண்ண வச்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அந்த பாட்டை கேட்டுக்கிருக்காங்க தலைவரே. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்டு அந்த பாட்டு எந்த படத்தில் வருது, அதை எப்படி காலர் டியூனாக வைக்கிறதுன்னு கேட்குறான் தலைவரே. ரொம்ப வேதனையாக இருக்குது தலைவரே. பக்கத்தில் மளிகை கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு பொருள் வாங்குறதுக்கு போனால் அங்கே ஒருத்தன் ரிங்டோனாக அந்த பாட்டை வச்சிருக்கான் தலைவரே. எடுத்த உடனே சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதினு பாட்டு வருது தலைவரே. சுத்தமாக முடியல தலைவரே. தலைவரே கொஞ்சம் பொறுமையாக இருங்க தலைவரே. இப்போ தான் கள்ளச்சாராயத்துக்கு முட்டு கொடுத்து ஓஞ்சி போய் உட்காந்துருக்கோம். நீங்கள் மறுபடியும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு தலைவரே முட்டு கொடுக்குறது? நாங்களும் மனுஷன்தான் தலைவரே. சுத்தமாக முடியல தலைவரே, முடியல. இன்னைக்கு சாட்டை துரைமுருகனை மேடையில் பேசினாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டீங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் ட்விட்டரில் அந்த பாட்டை போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்கான் தலைவரே. ஒருத்தன் சண்டாளன் கருணாநிதினு ட்ரெண்ட் பண்ணுறான், இன்னொருத்தன் சதிகாரன் கருணாநிதினு ட்ரெண்ட் பண்ணுறான், கள்ளத்தனம் கருணாநிதினு ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்கான். ஸோ அவங்க எப்போ தான் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நம்ம தலைவரை கிழிக்கிறதுக்குன்னு காத்துக்கிருக்காங்க. நீங்களே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்களே தலைவரே, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்களே. சுத்தமாக முடியல தலைவரே. நம்ம நம்ம தலைவரை அப்படி கொண்டு போய்க்கிருக்கோம் தலைவரே. ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு பாட புத்தகத்துலலாம் நம்ம தலைவருடைய வரலாறை வச்சு சின்ன சின்ன பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிருக்கோம். நீங்கள் என்னன்னா இன்னைக்கு சரியாக ஒன்று கடிக்க தெரியாத பசங்களாம் இன்னைக்கு சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி இன்னைக்கு பாட்டு பாடுற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே தலைவரே. தத்தி சி உங்களுக்கு புத்தியே இல்லையா தலைவரே? சுத்தமாக அப்படியே அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தலைவரே, ரொம்ப வேதனையாக இருக்குது தலைவரே. தயவு செய்து புரிஞ்சு நடந்துக்குங்க. அவர் உங்களுக்கு மட்டும் அப்பா கிடையாது, எல்லாத்துக்குமே அவர் தலைவர். உடன்பிறப்புகள் எல்லாத்துக்குமே அவர் தலைவர். அவருடைய ஃபர்னிச்சர் உடையாமல் நாங்கள் அவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து கொண்டு போய் போய்க்கிருக்கோம். நீங்கள் என்னன்னா ஓ.
இதான் வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்றது. இந்த தம்பி இருக்கார் இல்லையா, இவரு நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் எனக்கு கன்ஃபார்மா தெரியாது. பட் ஊபி மட்டும் கிடையாது, திமுக ஆதரவாளர் மட்டும் கிடையாது. எப்பயாச்சும் இது மாதிரியான விவகாரங்கள் பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கும்பொழுது இவர் உடனே இது மாதிரியான ஒரு வீடியோ ஒண்ணு போட்டுருவாரு. இவரோட வீடியோஸ் எல்லாம் பயங்கரமா வைரலா போவோம். நானும் இவரோட ஒரு ரெண்டு மூணு வீடியோவை வச்சு பேசியிருந்தேன். இப்ப பாருங்க, இந்த ஒரு சம்பவத்தை அழகா வச்சுக்கிட்டு இப்படி ஒரு தரமான வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இது உண்மையாலே செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. சாட்டை துரைமுருகனுடைய கைதுக்கு எதிராக நிறைய பேர் குரல் கொடுத்திருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நிறைய அரசியல் விமர்சகர்கள், இவங்க எல்லாருமே சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆதரவாக நிறைய பேர் குரல் கொடுத்திருந்தாங்க. அதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசினதை மட்டும் தயவு செய்து பாருங்க.
நான் இது ரொம்ப தவறுங்க. நான் சும்மா சும்மா சாட்டை துரைமுருகன் அவர்களை சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம்னா, காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா, ஒரு பக்கம் தமிழகத்துல கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல காட்டணும். அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் ஒண்ணு பேசுறாருன்னா திரும்ப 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 வழக்கு போட்டு, குறிப்பாக இந்த சாட்டை துரைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது இது நல்லா இல்லைண்ணா, இது ரொம்ப அசிங்கம். அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு, கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா, எல்லாம் பாருங்க ஒரே மோட சாப்பிடண்டி திமுக தொண்டன் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா, அது இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் நாள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனா திமுக தொண்டன் கொடுத்தோன்னே ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு நாள்ல வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க. இது வாடிக்கையாக இருக்கு. இதை கண்டிப்பது மட்டுமல்ல, காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில பாத்துக்கணும். எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில சில பேர் பணிபுரிவாங்க. அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன். வேற எங்க?
இப்போ பார்க்க போறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாட்டை துரைமுருகன் கைதானதுக்கு அப்புறமா இந்த முரட்டு முட்டு ஊபிஸ்லாம் பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா பெருசா அவங்களுக்கு பாயிண்ட் எதுவும் கிடைக்கவே இல்லை. அப்பதான் இந்த சாட்டை துரைமுருகன் பாடின அந்த பாட்டுல ஒரு லைன் ஒண்ணு இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா சண்டாலன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒண்ணு வருது. அந்த வார்த்தையானது ஒரு சமூகத்தை குறிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டே இருந்தாங்க. அதுக்கு கீழே சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஐடியா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய நெட்டிசன்கள் பண்ண சம்பவங்கள் தான் தரமான சம்பவம். என்னன்னா, இவங்க இது மாதிரி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஒரு சமூகத்தை வச்சு இது மாதிரிலாம் பேசலாம், ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துற மாதிரி எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? சோ அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி இந்த நெட்டிசன்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த வார்த்தையை வச்சு இது வரைக்கும் யார் யார் என்னென்னலாம் பேசியிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஸ்கிரீன்ஷாட்டு, இந்த சினிமா பாடல்கள் சொல்லிட்டு நிறைய எடுத்து போட்டுட்டே இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த காலகட்டத்துல நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. இங்க ஸ்கிரீன்ஷாட் போடுறதை தயவு செய்து பாருங்க.
அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகின்ற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்காது. சண்டாளத்தனத்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இது குறித்து நீங்க என்ன பேச விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி யார் யாரெல்லாம் இந்த முரட்டு முட்டு ஊபிஸ் எல்லாம் கேட்கறேன், அவங்க எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ, இந்த சாட்டை துரைமுருகனை கைது பண்ணணும் குண்டாஸ்ல போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, அவங்களுக்கு எதிராக இந்த ஒரு ட்வீட்டை முன் வச்சு இந்த நெட்டிசன்கள் கேள்வியா கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த திமுகவுடைய அறிவுஜீவிகள் இந்த முரட்டு முட்டு ஊபிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக பெருசா இந்த பாயிண்ட் இல்லையே, அவர் வெறும் பாட்டு தானா பாடினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அந்த வார்த்தையை ஒண்ணு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சமூகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை எதுவும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது குறித்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா யூட்டன் யூட்டன் இருக்கு இல்லையா, அதாங்க நம்ம தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்ல இப்போ கார்த்திகை ஐயன் கார்த்திகேயன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவரு இதுக்கு முன்னாடி யூட்டன்ல வேலை பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த யூட்டன் ஆனது ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. இந்த சைட்ல ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுற, தயவுசெய்து பாருங்க. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களை இழிவுபடுத்த ஒரு பாடலை பாடுகிறார் சீமான். அதில் கலைஞரை இழிவுபடுத்த சண்டாளர் எனும் சொல்லை பயன்படுத்துகிறார். சண்டாளர் என்பது ஒரு பட்டியலின ஜாதியின் பெயர். ஒருவரை இழிவாக திட்டுவதற்கு பட்டியலின ஜாதி பெயரை சீமான் பயன்படுத்தியுள்ளார் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு அந்த சீமான் அவர்களுடைய ஐடியாவும் டேக் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்டோடைய லிஸ்டுகள் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல சண்டாலா அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. சோ பாருங்க, இந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய பெயரை சொல்லி ஒருத்தர் இழிவா திட்டுறதுக்கு இது மாதிரிலாம் யூஸ் பண்றாரு, சீமான் அவர்கள் செய்யறது தப்பு அப்படிங்கிற மாதிரி யூட்டன் நம்மளுடைய தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டினுடைய ஐயன் கார்த்திகேயன் அவர்கள் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தா அந்த யூட்டன்ல இப்படி ஒரு முரட்டுத்தனமான முட்டை கொடுத்திருந்தாங்க. இது மாதிரி நிறைய பேரு சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாகவும் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராகவும் பேசிட்டு இருந்தாங்க. பாஜகவா பாசிச கட்சின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரு பாட்டு பாடினதுக்கு சாட்டை துரைமுருகனா கைது செஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த கைதை கொண்டாடிட்டு வராங்க, குண்டாஸ் போட சொல்றாங்க. அடே தற்கொலை ஊபிஸ்களா, இது பாசிசம் கிடையாதா, இது பாசிசம் கிடையாதா, கேவலம் ஒரு பாட்டு பாடினதுக்கு கைது பண்ண சொல்றீங்க, குண்டாஸ் போட சொல்றீங்க, இது பாசிசம் இல்லாம வேற என்னடா? இதுல இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி ஒரு வேலையை பார்த்தோம்தான். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஆபாச யூடியூபர் சாட்டை மீது எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடப்பட்டது. அதாவது அந்த பாட்டு பாடினதுனால அந்த ஒரு வார்த்தை வந்தது இல்லையா, அந்த வார்த்தை வந்ததுனால மேற்படி புகாரின் அடிப்படையில் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் குற்ற எண் அந்த இதெல்லாம் போட்டுட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்து மேற்படி வழக்கின் எதிரி சாட்டை துரைமுருகனை கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட உள்ளார். அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட் அந்த பிசிஆர்னு சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த வழக்கின் கீழே சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டர் காப்பியை பாத்தீங்கன்னா நம்முடைய யூடியூப் மைனர் குஞ்சுமணி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணி கொண்டாடி இருந்தாரு. பாசிசம் பாசிசம் பாஜக ஆட்சி பாசிசம், மோடி அவர்கள் ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் வாய்க்கிழிய பேசக்கூடிய நம்முடைய மைனர் குஞ்சுமணி அவர்கள் இப்ப பண்றது என்ன? இது பாசிசம் இல்லாம வேற என்ன?
ஒரு பாட்டு பாடினதுக்கு கைது செய்யணும், குண்டாஸ்ல போடணும், எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே அவரை கைது செய்யணும்னு சொல்லிட்டு அவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு வேலைகளை பார்த்து போட்டு அவர் கைது செஞ்சுட்டாங்க, இது மாதிரி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எவ்வளவு சந்தோஷமா ஷேர் பண்றாரு பாத்தீங்களா. இதுக்கப்புறம் தான் இந்த வழக்குல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு நடந்தது. அது என்னன்னா, நம்முடைய நீதிபதி அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, இது பொய் வழக்குன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் மீது போட்ட அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாரு. எஸ், தள்ளுபடி பண்ணிட்டாரு. நியூஸ் கார்டையும் பாருங்க. சாட்டை துரைமுருகன் விடுவிப்பு, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி குறித்து அவதூறாக பாடல் பாடியதாக கூறி கைது செய்யப்பட்ட நாதக கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் விடுவிப்பு. முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் முன் சாட்டை துரைமுருகன் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற காவலுக்கு செல்ல தேவையில்லை என கூறி விடுவிப்பு. இதெல்லாம் எவ்வளவு அசிங்க தெரியுங்களா? அவர் பாட்டு பாடினதுக்கு கைது செஞ்சதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல அவர் மீது குண்டாஸ் போடணும், எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் சொல்றது இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமானது. ஆனா பாருங்க, அவங்க கண்ட கனவுகள் எதுவுமே பலிக்கல. நீதிபதி அவர்கள் விடுவிச்சிட்டாரு, இங்க போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் வெளியே வந்துட்டாரு. அப்போ இந்த உத்தம ஊடகவாதிகள், தமிழகத்தினுடைய உத்தம ஊடகவாதிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் சாட்டை துரைமுருகன் பதில் சொல்லியிருந்தாரு. அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இங்க சைட்ல போறோம் பாருங்க. என்னை திட்டமிட்டு அரசு கொலை செய்ய பார்த்தது, கைதாகி விடுவிக்கப்பட்ட நாதக நிர்வாகி சாட்டை துரைமுருகன் பேட்டி.
பாசிசம்னு சொல்றீங்க, நீங்க எனக்கு பண்ணதுக்கு பேரு என்ன? இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்ன என்னுடைய என்னோட கார்ல அழைச்சு வந்தாங்க. டெம்போ டாலர் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரோம். எனக்கு அழைப்பானை அரசு, அதாவது அழைப்பானை ஃபார்ட்டி ஒன் இயர் சம்மன் கொடுக்கப்படல. நான் குற்றாலத்துல பதுங்கி இருந்தா சொல்றாங்க. நான் என் வீடு வந்து கெட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன். புதுசா கார் வாங்கி சொல்லி எங்க ஊர் அம்மன் கோயில போயிட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன். அங்க குற்றாலத்துல குளிச்சுட்டு தங்கி இருக்கும் போது காலையில செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியா வந்து என்னோட ரெண்டு செல்போனையும் பறிச்சாங்க. இந்த வழக்குக்கும் என் செல்போனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் பேசுனது பொது மேடையில, அது எல்லா ஊடகத்திலையும் அவைலபிள் இருக்கு. ஆனாலும் என் செல்போனை பறிச்சு வம்படியா என் கார்ல என்னை கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார். போதையில தூக்கத்திலிருந்து திட்டமிட்டு சிறுவில்லிபுத்தூர் பக்கத்துல என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனா அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரிச்சாரு. மீண்டும் மதுரை பக்கத்துல என்னுடைய வாகனத்தை நீங்க பார்த்தா தெரியும், படம் பிடிச்சு தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது.
அந்த காரை பாத்தீங்களா, அந்த காருடைய நிலையை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னுட்டு. ஃபர்ஸ்ட் அவர் சொல்லும் போது நான் நம்பல. அதுக்கப்புறமா நிறைய பேர் அந்த புகைப்படங்கள்லாம் போட்டதுக்கு அப்புறமா தான் என்னங்க இது மாதிரிலாம் கூடமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் நினைக்க தோணுச்சு. உண்மையாலே இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது பயமா தாங்க இருக்கு. சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சு ஒரு நாள் கூட உள்ள வைக்கல. ஆனா அதுக்குள்ள இந்த ஊபிஸ்கள், சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணானுங்க. அது எப்படா இன்னொருத்த கஷ்டப்படும் போது அதுல இருந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்க? அதனாலதான் அதனாலதான் கடவுள் பாரு உங்களுக்கு பெரிய பல்பா கொடுத்துட்டாரு. இப்ப மூஞ்சியை எங்க தூக்கின்னு போய் வச்சுக்க போறீங்க? பச்சையா தெரியுது, சாட்டை துரைமுருகன் மீது போட்ட வழக்கானது போலி வழக்கு அப்படிங்கிறது பச்சையா தெரியுது. இருந்தாலும் இந்த ஊபிஸ்கள் அதுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. கரெக்டா கலைஞர் இப்படி எல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்டே கேள்வி வேற கேக்குறாங்க.
அடே ஊபிஸ், நீங்க பேசாத பேச்சா? பிரதமர் மோடி குறித்து, அவருடைய மனைவி குறித்து, பிரதமர் மோடி அவருடைய தாயாரை குறித்து, பல மத்திய அமைச்சர்களை குறித்து, ஆர் எஸ் எஸ் குறித்து, பிராமணர்களை குறித்து நீங்க பேசாத பேச்சா? இவ்வளவு கீழ்த்தரமா, கேவலமா, அநாகரிகமா, அருவருப்பால பேசியிருப்பீங்க. அந்த நேரத்துல பாஜக அது மாதிரி பேசினவங்கள உள்ள தூக்கி வச்சிருக்கணும். அப்போ இந்த கூட்டம் இந்த கொண்டாடிட்டு இருந்தது இல்லையா, அந்த கூட்டமானது என்ன ஆட்டம் ஆடி இருக்கும். கருத்து சுதந்திரம்னு சொல்லியிருப்பாங்க, பேச்சு சுதந்திரம்னு சொல்லியிருப்பாங்க, பாசிச ஆட்சின்னு சொல்லியிருப்பாங்க, என்னென்னலாம் சொல்லியிருப்பீங்க. கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன உங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? மத்தவங்களுக்கு யாருக்கும் இருக்கக்கூடாதா? கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. உண்மையாலே ஊபிஸ்கள் அப்படிதான் இருக்காங்க. கடைசியாக இந்த சம்பவத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். உண்மையாலே ஒன்னொன்னும் அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சுபவீ ஐயா சாட்டை கைதை பத்தி பேசி வீடியோவா ரிலீஸ் பண்றதுக்குள்ள சாட்டையவே ரிலீஸ் பண்ணிட்டீங்களேடா, பேசி வச்ச வீடியோவை இப்ப நான் என்னடா பண்ணுவேன்? அடுத்ததாக இத பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தெரியும் இல்லையா? பிரபல ஆபாச மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பாத்தீங்கன்னா ஆபாசத்தை தவிர இந்த பொறுக்கிக்கு ஒண்ணுமே பேச தெரியாது. சாட்டை துரைமுருகனை குறித்து ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாசத்தை தவிர இந்த பொறுக்கிக்கு ஒண்ணுமே பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எப்படி இருக்குதுன்னா, சன்னி லியோன் குறித்து மியா கலிஃபா குற்றம் சாட்டுற மாதிரி இருக்குது, அப்படிதான் இருக்குது. அடுத்ததாக நம்முடைய கிஷோர் கே சுவாமி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, என்ன கருணாநிதிக்கு கைது செய்யணும், என்ன கருணாநிதிக்கு அசிங்கப்பட்டு நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கே உரிதான ஸ்டைல்ல இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. கடைசியாக நடிகை கஸ்தூரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்தவனை கண்டுபிடிக்கவில்லை, கஞ்சா விற்கிறவனை தடுக்கவில்லை, கள்ளச்சாராயம் காய்ச்சி தாலி அறுத்தவனை கண்டுக்கவில்லை, பாட்டு பாடினதுக்கு உடனடி அரெஸ்ட், திராவிடியன் மாடல் சர்வாதிகாரியின் இரும்பு கரம் வாழ்க அப்படிங்கிற மாதிரி கலாச்சி விட்டு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காங்க. டடடடடா, இவங்க அடங்க மாட்டாங்க போல இதே திமுகவை யார் வச்சு செய்யறாங்களோ இல்லையோ, கஸ்தூரி அவர்கள் வச்சு செய்யறாங்க, வச்சு வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.